பெரியாரை துணைக்கூடங்கிற அதிகாரத்துல வந்து 7வது குறளுக்கு வந்து, இந்த 7வது குறள்ல வந்து ஒரு மன்னன், ஒரு முதல் மந்திரி அல்லது ஒரு பிரதம மந்திரி, அவங்க வந்து அவங்கள வந்து கண்டித்து சொல்வதற்கும் தகுதி உடையவர்களை அவர்கள் கொண்டிருக்க வேண்டும். அவர்கள் கையில இருக்கணும். ஐயோ, முதலமைச்சர் வந்து யார் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி ஒதுங்கக்கூடியவங்களா இருந்தாச்சுன்னா நிறைய விஷயங்கள் தெரியாம போயிடும். அவர்கிட்ட போறதுக்கே பயப்படுறது. அதான் சொல்றாரு, இடிக்கும் துணையாரை. இல்ல ஐயா பாருங்க, இது வந்து இப்படி ஒண்ணு நடந்துகிட்டு இருக்கு, இதுல வந்துட்டு நீங்க அதை கொஞ்சம் கவனிச்சு என்னன்னு சொல்லி நிப்பாட்டுங்க, இல்லைன்னா நம்ம அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் வந்துடும். அப்படி ஒரு அரசாங்கத்துல ஒரு மன்னனுக்கு அதை இடித்து சொல்லுவதற்கு ஒரு தகுந்த ஆலோசகர்கள், பெரியவர்கள் அவங்களுக்கு இருக்கணும். அதனாலதான் அவர் வந்து சொல்றாரு திருவள்ளுவர், இடிக்கும் துணையாரை ஆழ்வரை. அப்படி அந்த துணைவர் இருந்து அவர்கிட்ட அவங்களே ஆழ்வரையாக இருக்கக்கூடியன்னு இருந்தா, இடிக்கும் துணையாரை ஆழ்வரை யாரே கெடுக்கும் தகமையவர். அவரை யாரடா கெடுக்க முடியும்? ஒருத்தனாலையும் கெடுக்க முடியாது. அவரு தான் எல்லா விஷயமும் தெரியுமா, அவர் தான் தவற வந்து உடனே திருத்திடுவாரு. அப்படியா உடனே அந்த இது பண்ணிருங்க. நாம வந்து அந்த விட்டுறக்கூடாது, யாரா இருந்தாலும் சரி உடனே வந்து நீங்க அதை நிப்பாட்டுங்க. இப்படிப்பட்ட இது நடந்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி இப்படி வந்து இந்த இடிக்கும் துணையாரை வந்து வைத்திருக்க வேண்டும். அந்த துணையாரை ஆள்வரை யாரே கெடுக்கும் தகுமை அவர். யாரு வந்து இவரை போய் கெடுக்க முடியும்? இவர் தான் எல்லாத்துக்கும் நிவர்த்தி பண்ணிடுவாரு. அப்படி வச்சிருக்கணுங்க. மன்னர்கிட்ட நெருங்க முடியாது, முதலமைச்சர்கிட்ட நெருங்க முடியாது, இப்படி இருக்கக்கூடாது. சரி, அடுத்த என்ன சொல்றாரு? அது வரைக்கும் நன்றி.